வணக்கம். SETC ரெக்ரூட்மெண்ட்டுக்கான ப்ராக்டிக்கல் அண்ட் இன்டர்வியூ வந்து இப்போ போய்கிட்டு இருக்குங்க. பிப்ரவரி 5ஆம் தேதி வரைக்கும் நடைபெற்றுக்கிட்டு இருக்குது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா அதாவது ஒரு 90%க்கு மேலே எல்லோரும் கால் லெட்டர் ரிசீவ் ஆகிருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். சரிங்களா? ஸோ மேக்ஸிமம் வந்து எல்லோரும் கால் லெட்டர் ரிசீவ் ஆகிருக்கும்னு நம்புகிறேன். ஸோ இன்னொரு விஷயம் என்னென்னா, யாருக்காவது பிப்ரவரி மாதம் பிப்ரவரி 1, 2, 3, 4, 5 எனக்கு ப்ராக்டிக்கல் கால் லெட்டர் வந்துச்சுன்னா அவங்க வந்து மறக்காமல் கமெண்ட் செய்யுங்க. சரிங்களா? யாருக்காவது பிப்ரவரி மாதம் 1, 2, 3, 4, 5 இந்த தேதியில் வந்து கால் லெட்டர் வந்து வந்துருச்சு, எனக்கு ப்ராக்டிக்கலுக்கு வந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே. ஸோ அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா இந்த டாபிக் வந்து செகண்ட் லிஸ்ட் வருமா வராதா அப்படிங்கிற கேள்வி வந்து நிறைய பேர்கிட்ட இருக்குது. அதே போல் வந்து நானும் அவரும் ஒரே கம்யூனிட்டி தான். பிசியில் 33 வந்திருக்கு, அவருக்கு வந்திருக்கு, எனக்கு ஏன் வரல அப்படிங்கிற கேள்வி வந்து நிறைய பேர் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. ஸோ நம்ம வந்து நம்ம முந்தைய காணொலியிலே சொல்லிட்டோம், ஒரு மார்க்கில் வந்து ஒரு 300 பேர், 400 பேர், 500 பேர்லாம் இருக்காங்க. ஒரே ஒரு 33 மார்க்கில் 300 400 பேர்லாம் இருக்காங்க. அப்போ வந்து அவங்க எப்படி எடுப்பாங்க அப்படின்னா 300 400 ஒரே மார்க் இருக்கிறதுனால அத்தனை பேர்லாம் எடுக்க மாட்டாங்க. ஸோ அவங்களுக்கு எவ்வளோ தேவை, 1:3 என்ற அளவில் எவ்வளவு தேவையோ, இப்போ 1800 சம்திங்னா அந்த 1800 சம்திங் வந்து பார்த்திங்கன்னா 40ல் எத்தனை பேர், 42ல் எத்தனை பேர், 43ல் எத்தனை பேர் அப்படின்னு அப்படியே ஒவ்வொன்றா கூடிக்கிட்டே வரும்போது 43க்கு வந்து பார்த்திங்கன்னா சரி 50க்கு 33க்கு வரும்போது அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 50 பேர் தேவை, 100 பேர் தேவைன்னா மீதி பேர் எப்படி ஸ்ப்ளிட் பண்ணுவாங்க அப்படின்னா அவங்களோட ஏஜை பார்ப்பாங்க. ஸோ உங்களுக்கு வந்து ஒரே கட் ஆஃப் இருந்துச்சு 33 இருந்துச்சுன்னா உங்களோட சீனியராக இருப்பாங்க, அவங்களுக்கு தான் கூட்டுருக்கு வழி இருக்குது. ஸோ இதை மாதிரி ஒரு டவுட்ஸ் வந்து நிறைய பேர் கேட்டுக்கிருக்கீங்க. ஒருத்தருக்கு நான் வந்து எனக்கு ஒரே மார்க்கு தாங்க, ஆனால் அவருக்கு வந்திருக்குங்க, எனக்கு கால் டிக்கெட் வரல, என்ன காரணம்னா இந்த காரணம் மட்டும் தான் இருக்க முடியும். சரிங்களா? அவங்க வந்து பார்த்திங்கன்னா 1:3 என்ற அடிவில் தான் எடுக்கிறாங்க. இது எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். அப்புறம் வந்து செகண்ட் லிஸ்ட் வருமா வராதா, எனக்கு இன்னும் வந்து நான் 29 மார்க் எடுத்திருக்கேன், 25 மார்க் எடுத்திருக்கேன், 21 மார்க் எடுத்திருக்கலாம் வந்திருக்காமே அப்படிலாம் கேட்டுக்கிருக்கீங்க. அதெல்லாம் வந்து ஃபேக் நியூஸ். சரிங்களா? அது வந்து உண்மையான தகவல் கிடையாது. 1:3லேயே வந்து முடிச்சிருவாங்க. சரிங்களா? ஸோ நீங்கள் சந்தோஷப்படுவதற்காக நானும் உங்களுக்கு சொல்ல முடியாது, ஏன்னா நம்ம உண்மையை பேசித்தான் ஆகணும். அப்படின்னா தான் நீங்கள் வந்து அடுத்த எக்ஸாமுக்கு வந்து தயாராவீங்க. ஸோ நீங்கள் சந்தோஷப்படுவீங்க செகண்ட் லிஸ்ட் வரும்னு சொன்னால் நம்ம வீடியோ போட்டு எல்லோரும் பார்ப்பாங்க. ஸோ அது நமக்கு தேவை கிடையாது. உண்மையை சொன்னோம்னா செகண்ட் லிஸ்ட்டு வராது, ரொம்ப வந்து கஷ்டம்தான். ஒருவேளை கவர்மெண்ட் வந்து வேகன்சி இன்க்ரீஸ் பண்ணாங்கன்னா அந்த மாதிரி வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? இப்போ வேகன்சி இன்க்ரீஸ் பண்ணுற மாதிரி எந்த சிம்டம்ஸ் அறிகுறி எதுவும் இல்லை.
685 பேர் தான் எடுக்க போகிறாங்க. அது 1:3. அப்போ வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து சர்டிஃபிகேட் இல்லை சரியாக இல்லாமல் ரிஜெக்ட் ஆகிறாங்களே, நிறைய பேர் ஹைட் இல்லாமல் ரிஜெக்ட் ஆகிறாங்களே, நிறைய பேர் வெயிட் இல்லாமல் ரிஜெக்ட் ஆகிறாங்களே அப்படின்னு கேட்கலாம். அதுக்கு தான் 1:3 எடுக்கிறாங்க. சரிங்களா? இந்த மாதிரி ரிஜெக்ட் ஆவாங்கன்னு தெரிஞ்சு தான் அப்போ 3ல் ஒருத்தருக்கு வேலை கிடைக்க தானே போகுது. 2 பேர் ஒரு போஸ்ட்டுக்கு 2 பேர் ரிஜெக்ட் ஆனோடனே இப்போ எப்படி நடக்குன்னா, ஒரு பேஜுக்கு வந்து 33 பேர் 30 பேர் போகிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதில் 6 பேர் 8 பேர் 10 பேர் ரிஜெக்ட் ஆகிடுறாங்க. அப்போ 20 பேர் நல்லா தானே பண்ண தானே போகிறாங்க. அப்போ அவங்களுக்கு தானே கொடுப்பாங்க. சரிங்களா? அந்த பாதிக்கு மேலே உங்களுக்கு வந்து யாருமே வந்து நல்லாவே பண்ணலை, 1500 பேர் நல்லாவே பண்ணலை அப்படிங்கிற கேஸ் வந்து இங்கே நடக்கவே நடக்காது. 1500 பேரில் வந்து 600 பேர் 700 பேர் நல்லா தான் பண்ணுவாங்க. இதில் எந்த மாற்று கருத்து கிடையாது. ப்ராக்டிக்கலாக திங்க் பண்ணால் எந்த மாற்று கருத்து கிடையாது. அதனால் வந்து நீங்கள் சந்தோஷப்படுவீங்க அப்படின்னு என்னாலையும் வீடியோ போட முடியாதுங்க. தவறாக நிறைய பேர் வந்து இன்னும் எதிர்பார்த்து நம்பிக்கை இருக்க வேண்டாம். 30 மார்க்கு கீழே எடுத்துட்டீங்க அப்படின்னா தயவு செய்து வந்து அடுத்த TNSTCக்கு இப்போ இருந்து தயாராங்க. ஸோ நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஜென்யூனாக வந்து எப்பயும் உண்மையை தான் சொல்வேன். ஸோ ஃபேக்காக எனக்கு வந்து வியூஸ் வந்து எனக்கு ஒன்றும் ஆக போகிறது கிடையாது. அதனால தான் உங்களுக்கு திரும்ப திரும்ப சொல்கிறேன். ஸோ வரல அப்படின்னா அடுத்த TNSTC prepare பண்ணுங்கள். நான் ஆரம்பத்துலேயே முதற்கட்டம் என்ன சொல்கிறேன்னா, நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ தூரம் எஃபோர்ட் போட்டிருக்கேன். நீங்கள் வந்து இவ்வளோ பெரிய கிட்டத்தட்ட 10,000 பேருக்கு எழுதியிருக்காங்க, அதுலேயே நீங்கள் வந்திருக்கீங்க, சந்தோஷப்பட்டுக்கோங்க. ஸோ நம்ம வந்து நீங்கள் நல்ல மார்க் எடுக்காத காரணம் யார்? அது நீங்கள் மட்டும்தான். அது தீதும் நன்று பிரதர வாரான்னு சொல்லுவாங்க. எல்லாத்துக்கும் நம்ம தான் காரணம். ஸோ அடுத்த வட்டம் நீங்கள் நல்லா படிச்சுட்டு நீங்கள் ஃபஸ்ட்டு பேஜ்லேயே போகிற மாதிரி நீங்கள் மார்க் எடுங்க. சரிங்களா? அதுக்காக உண்டான வழியை நான் உங்களுக்கு கைட் பண்ண நான் இருக்கேன். அதில் கவலைப்பட வேண்டாம். இன்னமும் வந்து நம்பிக்கிட்டு இருக்க வேண்டாம். செகண்ட் லிஸ்ட் வரும்னு சொல்கிறாங்களே, 21 மார்க்லாம் ஒரு வேளை கிடச்சுன்னு சொல்கிறாங்க, அதெல்லாம் ரூமர்ஸு, யாருக்குமே அப்படி கிடைக்கல. இதுதான் உண்மையும் கூட. அதனால் வந்து நண்பர்களே, நான் சொல்கிறேன்னு நம்ப நினச்சிக்காங்க. மார்க்கு கம்மியாக இருக்குது, 25, 28, 29லாம் நீங்கள் வந்து நெக்ஸ்ட்டு TNSTC வரத்தான் போகுது. உங்களுக்கே தெரியும், ஸ்ட்ரைக்கெலாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. உங்களுக்காக தான் ஸ்ட்ரைக் பண்ணுறாங்க. காலி பணிகளையும் நிரப்பணும் ஆரம்பிச்ச கோரிக்கையில் காலி பணிகள் நிரப்பணுங்கிற ஒரு கோரிக்கை தான் முன்னாடி ஸ்ட்ரைக் பண்ணுறாங்க. அரசு வந்து நல்லதொரு முடிவு எடுப்பாங்க, சீக்கிரமாக ரெக்ரூட்மெண்ட்டு வரும். அதனால் அடுத்ததுக்கு தயாராங்க. ஸோ இதே போல் தகவலுக்கு காணொலிகளுக்கு நமது சேனலை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி இணைந்திருங்கள். மற்றும் ஒரு காணொலியில் நாம் மீண்டும் சந்திப்போம்.